Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் நான் பல்லாவரம் சந்தை போயிருந்தேன். அங்கே என்னெல்லாம் செடி வாங்கினேன் அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். First Bangalore rose, orange colour rose. இது பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது, அழகாக இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு ஒன்று வாங்கினேன் நான். இதோட விலை வந்து எழுபது ரூபா. ஸோ நான் காலையில் கொஞ்சம் சீக்கிரம் போனதுனால அது எழுபது ரூபா கிடச்சிது. ஈவினிங் போனேன்னா ஐம்பது ரூபாய்க்கு தந்திருப்பாங்க. அப்புறம் இந்த சாமந்தி வந்து நாற்பது ரூபா. இது வந்து நாட்டு வெரைட்டி அப்படின்னாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது, அதே கலர் தான். பூக்கும்போது தான் தெரியும் நமக்கு. ஸோ அது இன்னும் எனக்கு மொட்டு வைக்கல. இது வந்து இலையை பார்க்கும்போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது இந்த செடிக்கும் அந்த செடிக்குமே. நாட்டு வெரைட்டின்னு ஒன்று வாங்கினேன் நான். அப்புறம் இது வந்து மெரூன் கலர். சரி, இது எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மாதிரி மண் கலவை, என்ன மண் கலவை கொடுக்க போகிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். மண்ணெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தெளிவாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் எப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து டிசம்பர் பூ, ரெட் கலர் டிசம்பர் பூ. பூலாம் இல்லை, பட் செடி மட்டும் ஒரே ஒருத்தர்கிட்ட தான் இருந்தது. அதுவும் ஒரு கலர் தான் இருந்தது, ரெட் கலர் மட்டும் தான் இருந்தது. ஸோ நான் வந்து டிசம்பர் பூ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் எனக்கு ஒன்று தான் கிடச்சிது. ஸோ இதிலே நிறைய கலர் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் பர்பிள்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒயிட்டும் பர்பிள் கலரும் சேர்ந்தது. அதுக்கப்புறம் வெறும் பர்பிள் கலரும் அழகாக இருக்கும். இது ரெட் கலர் கிடச்சிருக்கு, எப்படி இருக்குது பூ அப்படின்றது தெரியல. பூக்கும்போது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ போன தடவை வாங்கினது இப்போ தான் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்னும் மொட்டு வரல எனக்கு. நாட்டு சாமந்தி ஒயிட் கலர் எல்லோ கலர்லலாம் மொட்டு வந்துருச்சு. இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. இது வந்து இன்னும் எனக்கு மொட்டு வரல. இந்த மொட்டு வந்து பூக்கும்போது தான் தெரியும். ஏன்னா நாலு கலர் இருக்குது, எத் எந்த செடின்னு பூ மொட்டு வந்தால் தான் தெரியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபேரி ரோஸ். ஸோ இதெல்லாமே அங்கே விற்றுட்ருக்காங்க. ஃபேரி ரோஸ்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடைக்கிது. ஸோ கொஞ்சம் நல்லா பெரிய செடினா ஹண்ட்ரட் ருபீஸ், கொஞ்சம் சின்ன செடி அப்படின்னா ஒரு செவன்ட்டி எயிட்டிக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸ், இதுவுமே நான் பல்லாவரம் சந்தையில் தான் வாங்கினேன். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் வாங்கி வைங்க. நிறைய பேருக்கு ரோஸ் செடி வாங்கி வாங்கி சரியாக வரல வர வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் வாங்கி வளர்க்கலாம். எப்போவுமே பூக்கள் பூத்துட்டே இருக்குது செடியில். உரமும் அதிகமாக போடவே தேவையில்லை. மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி இந்த செடிக்கு.
இருக்கிற உரம் போட்டால் போதும். சரி, பூத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி மட்டும் விட்டால் போதும். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள், கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குது. அப்புறம் இந்த குட்டியாக பூக்கிற இந்த பட்டன் ரோஸும் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இது என்கிட்ட ஏற்கனவே இருக்கிறது, அதனால் நான் வாங்கலை. வெயில் காலத்தில் இந்த பூலாம் பூக்கவே பூக்காது. வெறும் இந்த குளிர் டைம்னு ஒன்று தான் இப்போ தான் மொட்டு வச்சு பூக்கள் வருது. இது வந்து நாட்டு ரோஸ் தான். ஸோ செடி வாங்கி வளர்க்குறதுக்கு ஏற்ற கிளைமேட் அப்படின்னா இந்த நவம்பர் டிசம்பர் மாதம். ஸோ நான் மண் கலவையிலேருந்து எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோவாக போடுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.